எல்லாருக்குமே மழை வந்துட்டு, ஆனால் ஒரு சந்தோஷமான வணக்கத்தை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன பாதவி, மழை தூறல்கள் வருது, சில பல விட்டுட்டு ஓட வேண்டிய ஒரு சூழலும் வரலாம். பின்னேரம் 5 மணிக்கு முல்லைத்தீவு கடற்கரைக்கு வந்து இருக்கிறோம். கடைசி தங்கச்சியில பிறந்த தினம். அந்த பிறந்த தினத்தை கொஞ்சம் வித்தியாசமாக செலிப்ரேட் பண்ணலாமே. வீட்டில் கேக்கை கட் பண்ணி இது செய்கிறத விட வெளியே வந்து செய்யக்குள்ள இன்னும் ஒரு நல்லா இருக்கும். அதே மாதிரி பாதவியை வந்து தலை இழுத்துட்டு வான்னு சொல்லி சொன்னா பாதவி என்ன செய்திருக்கிறாள் அப்படின்றத வந்து பாருங்க.
அது என்ன, அது பொம்பளை பிள்ளை இந்த ரீசன் ஆம்பளை பிள்ளைகளுக்கு தெரியக்கூடாது. சீக்ரெட்.
என்ன சீக்ரெட்?
சீக்ரெட். முடிய விரிச்சு விட்டா என்ன ஆக மாட்டோம்? சீக்ரெட்.
முடிய ஓ, முடிய எப்போவுமே இப்படி இது போட்டு கட்டுங்க பாதவி என்றனா.
விரிச்சு விட்டா என்ன ஆக மாட்டோம்? சீக்ரெட்.
இதுதான் ஸ்டைல், உங்களுக்கு விளங்குது இல்லையப்பா, இதுதான் என்றா. நான் சொல்கிறேன் இல்லையம்மா, நீ தலை கட்டாத ஆள் மாதிரி கவனிப்பார் இல்லாத மாதிரி உன்னை பார்க்க இருக்குது, நீ வடிவா தலையை விரித்து கட்டி வான்னு சொல்லிக்கல இந்த மாதிரி செய்கிறாள். சரி, இப்போ பாதவி தான் இந்த பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ண போகிறாள். வாங்க செலிப்ரேட் பண்ணுவோம். என்ன வரதாச்சிட்டி என்ன?
கடலுக்கு
ஆ,
மின்னல் வந்து ஓடி வந்துடும். என்ன கூடாது, என்ன அடிச்சிருக்கும், என்ன என்ன மின்னல்
அடிக்காது அடிக்காது, மின்னல் அடிக்காது. ரைட், இப்போ கேக்கை செட் பண்ணுவோம். வாங்க வாங்க வாங்க, கேக்கை செட் பண்ணுவோம்.
என்ன
வாங்களேன். வா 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 வா, ஓடியா ஓடியா. அடே அந்த பாக்ஸையும் கொண்டு வாங்கடா. பாக்ஸுக்கு மேலே வச்சு வெட்டக்கூடிய மாதிரி பாக்ஸையும் கொண்டு வர சொல்லு.
வச்சுட்டு
இனி அடுத்த அறிவிழாம
சோட்டடிக்க போதும் மழையில நனைஞ்சு.
விளங்குந்தானே அண்ணன் டென்ஷன் ஆகுது.
சரியா சரியா தெரியாது. இது என்ன கேக் மாதிரியா இருக்கு?
ரைட் ரைட், ஆ ரைட், சரி, ஓகே,
நசுங்கி சப்பல். அது தெரியாததா?
கேம் க்ளோஸ் அப், இது கேக் க்ளோஸ் அப் போகாம வச்சு
சரி, ஓகே, வாங்க, அப்படி வாங்க, அப்படி வாங்க.
பத்தி கொண்டு வந்தீங்களா?
அது அந்த எல்லாம் ஏன்னா வாயா எல்லாரும் ஒரு சொட்டுக்கு இந்த முரளி
ஓ ஜனாவா ஜனாவா, எல்லாமா எல்லாமா.
ரெண்டு போனை
அப்புறம் நீ கவனி தேவை கேட்ட மாதிரி எடு.
பிறந்த நாள் தினத்துக்கு எவ்வளவு கஷ்டப்படுறான்.
மழையில நின்று வருத்தம் வரப்போது எல்லாருக்கும்.
ரைட்டா? ஓ, என்ன மாதிரின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஆசைப்பட்டு நாங்கள் கற்பனையாக படுத்திருந்து காணைக்குள்ள கண்டது கடற்கரைக்கு போய் அழகாக இப்படி ப்ரோக்ராம் செய்யலாம்.
ஜனார்த்தன் வாடா.
ஆனால் இவ்வளோ பேரையும் ஒழுங்குபடுத்தி செய்கிறது இவ்வளோ ஒரு கரைச்சலான வேலைன்ற.
இவங்களை ஒழுங்குபடுத்துறதே பெரிய ப்ராசஸா இருக்கு.
ஓ, இங்கே ஒழுங்குபடுத்துகிறா, அங்கே ஒருத்தன் பிடிச்சி கொண்டு வரான், இங்கே வெட்ட முடியாமல் இருக்குது. அப்படி இருந்தும் அவ்வளோ இடர்களை தாண்டி தான் இந்த பிறந்த நாளை நாங்கள் வந்து செய்து கொண்டிருக்கிறோம். இந்த முல்லைத்தீவு மண்ணில் வந்து என்னுடைய கடைசி தங்கச்சியில பிறந்த தினம் இன்றைய தினம் வந்து வயசு சொல்லலாமா சொல்லக்கூடாதா?
சொல்லலாம்.
சின்ன வயசு தானே சொல்லலாம்.
சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது.
ஆனால் இப்போ
கம்பெனி வேற கம்பெனி சொல்லுவாங்கட, கம்பெனி சொல்லாது.
சொல்லாது.
சரியா? அப்ப பிறந்த தினம் இன்றைய தினம் வந்து மஹிந்தார பிறந்த தினம். அதே மாதிரி எங்களோட சித்திர மகன் கொலண்டில் வந்து தன்னுடைய பிறந்த தினத்தை வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறார் கீதன். ரெண்டு பேருக்குமே அண்ணனும் தங்கச்சிக்கும் ஒரே நாளில் தான் பிறந்த தினம். அப்போ அவையிற பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக இந்த முல்லைத்தீவில் வந்து வந்திருக்கிறோம். முல்லைத்தீவில் கடல் இடைஞ்சு கொண்டிருக்குது. எப்படி இருக்கு இந்த பொழுது? பின்னுக்கு அவன் சீனரிக்கு கடலை கட்டி சீனரி வச்சு இது ஆனால் ரியலாக இருக்கணும் எங்களோட சீனரி அப்படின்றதான் எங்களோட ஒரு நோக்கம். இப்போ அதுக்காக பின்னுக்கு வந்து கடற்கரையில் இந்த ஒரு வித்தியாசமான உணர்வாக இருக்கணும். பொடியல் கேக்குக்கு தயாராகி கொண்டிருக்கிறாங்க. அப்போ இன்றைய தினம் பிறந்த தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிற மஹிந்தா மற்றும் கீதனுக்கு வந்து எங்களுடைய இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். சித்தி கொண்டு வந்த டிஷர்ட் வந்து ஒரே மாதிரி டிஷர்ட். அப்போ எல்லாம் ஒரே மாதிரி டிஷர்ட்னு எனக்கும் ஒரு டிஷர்ட் தந்தாங்க. ஆனால் அது எனக்கு மச்சாகாத காரணத்தால் நான் கலட்டி வீசிட்டேன். இப்போ நாங்கள் கேக்கை வெட்டுவோம். பாட்டை பாடி கையை தட்டுங்க.
Happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday.
Happy birthday dear Mahinda.
Happy birthday to you.
Happy birthday to you.
ஜனா ஏன்
ஆ ஆ தீத்துங்க.
ஏனா ஏனா
ஜனார்த்தன் ஏன் இதுல வரையில?
ஆ இப்போ நாங்கள் இந்த கேக்கை வெட்டி போட்டு முல்லைத்தீவோட அழகை ஒருக்கா பார்ப்போம். முல்லைத்தீவோட அழகை வந்து காட்டுற மாதிரி விஷயங்களை வந்து காட்டுங்க.
என்ன கேக் கேத்துங்க, கருத்துக்கள் கவிதைகள் கேட்கல.
முல்லை ஓ கருத்துக்கள் கவிதைகளாம்.
மிகவும் அழகு.
ஆ
கவிதை இருக்கு போல, பேப்பர் பேப்பர். ஒவ்வொரு வருஷமும் சொல்றா திருப்பி சொல்ல போறீங்க, அவ்வளவுதான்.
ஓ இந்தா. ஆ
இந்தாங்க நிசா, முதலாவது.
ஆ ரைட். மயூரி தீத்திட்டியா?
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
எண்ணத்தை மிகவும் அழகு.
என்னத்துக்கு சொன்னா இவங்களுக்கு கட்டாயம் தீத்தி ஆகணும். அப்போதான் மயூரியை ரெண்டு பேரும் எழுப்பி இரவுல தீத்துவாங்க இல்லை ஒரு கேக் உண்டு.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மைந்தா.
அந்த கேக் ஒவ்வொரு பர்த்டேக்கும் மயூரிக்கு வந்து வேணும் மைனின்னு தான் தீத்துறது. அப்போ நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ தீத்தி ஆகணும்ன்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோங்க.
அங்க கதைக்கா கொடுத்துட்டு பேசாம இருக்கிறீங்க.
ரைட் ஓகேயா?
ஓ நீங்க
ஆ கதைங்க, நீங்கள் கதைங்க.
நீங்க சொல்லல.
சொல்லிட்டேன் நான். நீங்க கதைக்க
நான் சொல்றேன்.
எங்கட வெள்ளை டிஷர்ட் எப்படி இருக்கு உங்களுக்கு மூணு பேருக்கு? வேற பாருங்க, பின்னுக்கு மின்னல் மின்னி கொண்டிருக்குது. உங்களுக்கு இந்த கமராவில் தெரியுதா இல்லையா? சத்தம் வரும். இப்ப சத்தம் வரும். நேர மின்னல் மின்னுகிறத வந்து பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைச்சிருக்கு.
எண்ணத்தை மிகவும் அழகு.
இன்னும் சத்தம் வரையில டிலேயா தான் வரும்.
சத்தம் டிலே ஆத்தாம்.
பிந்தி தான் கிடைக்கும்ன்றதுக்கு ஒரு சரியான சாம்பிள்.
எண்ணத்தை மிகவும் அழகு.
ஆ
எண்ணத்தை பிறந்த நாள் நல்வாழ்த்து.
happy birthday to biscuit. Right.
Happy birthday to you.
ஓ என்ன கவிபதி இவ்வளோ தானே பாடி பாடிட்டு ஏதாவது நீங்கள் கதைங்க. அவாவை பற்றி அவாவள நல்ல விஷயங்களை பகிர்ந்து வா இப்படி ஒரு குணாதிசயமானவா அப்படி என்று அழகுபடுத்த இல்லாத விஷயங்களை.
இனி இல்லைண்டா நல்லவா ஒரு வரையில.
வனிதா சித்திட்ட ஒரு சில வசனங்களை கேளுங்க. மைந்தியை பற்றி அவாக்கு ஒரு நல்வாழ்த்தோன்னு தெரிவிச்சு விடுங்களேன் வனிதா சித்தி.
மெஹந்திக்கு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நல்ல அமைதியான பிள்ளையும் அடக்கமான பிள்ளையும் அவ நீடூழி வாழ எனது வாழ்த்துக்கள்.
ஓ வாழ்த்துக்களை வந்து சித்தி வந்து தெரிவிச்சிருக்கிறார். இவ்வளோ பிள்ளைகளுக்களையும் வந்து பார்த்து மற்ற பிள்ளைகள் எல்லாம் குழப்படி என்ன மாதிரியும் அவளே குடும்பத்தில் நல்ல பிள்ளைன்ற மாதிரியும் ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறா. இந்த கருத்து பலரது மனங்களை வந்து பாதிப்பில் ஏற்படுத்தினாலும் தவிர்க்க முடியாத சில காரணங்களால் நாங்கள் இதை பதிவிட்டே தான் ஆக வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அடுத்தது என்ன, நிசா கழிச்சிட்டாலோ? ஓ, இந்த வெள்ளை டிஷர்ட்டை தான் நீங்கள் சொல்லணும். அப்படி இருக்கணும், ஒரே மாதிரி டிஷர்ட் வந்து போட்டு வலிக்கிட்டு இருக்கணும். இது என்ன டிஷர்ட் வெனாச்சிட்டி?
ஒரு சுமர் கோணிங்க ரெண்டு எங்கட நாட்டில் இது ஒரு சுமர் ரெண்டு கொண்டாடப்படுறது ஒரு அரசனுடைய சுமரண்டா ஒரு வெயில் காலம்.
நிகழ்வு. ஆ
அது வந்து ஒரு எங்கட ராணி அரசன் அரசியை குறைக்கிறது கோணிங்கன்.
அங்க பாருங்க, அம்மையும் திலசன் சல்மான்
ஆ ஆ ஆ
அதாவது எங்களோட கோணிங்கன் வந்து மாக்சிமா அலெக்சாண்டர் அவை எங்கட நாட்டு அரசன் அரசியை குறைக்கிறது வெயில் காலம் என்றதையும் குறிப்பிடப்படுகிறது.
அதுதான் இந்த அடையாளமோ அண்ணா சும்மா. ஓ ஓ, அப்போ வனிதா சிட்டியும் வந்து வந்திருக்கிறா. வீட்லேயே இருக்கிறதுல ஒன்றும் இல்லை. முல்லைத்தீவு வரைக்கும் கொண்டு வந்து காட்டுவோம். முள்ளிவாய்க்கால் அப்படியே எல்லாத்தையும் காட்டி கொண்டு வருவோம்ன்றதுக்காக இந்த இடத்துக்கு வந்தாங்க. இவங்களெல்லாம் கடற்கரை போகிறதுக்கு ஆர்வமாக இருக்கிறாங்க. என்னது கேக் தீத்துறதுக்கா?
ஓ கேக்
Okay okay, thank you so much. சரியா?
ஜெனாட்ட ஒரு சில வரிகள்.
ஓ ஜனார்த்தன், ஜனார்த்தன் ஒரு சில வரிகள். ஜனார்த்தனை வாடா வாடான்னா அவன் அங்கால இருந்து வேற வேலை செய்கிறானா?
மைண்டி அக்காக்கும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
இந்திய அக்காவை பற்றி வேற என்ன சொல்ல நினைக்கிற நீ?
ஒரு நல்ல அக்கா.
ஒரு நல்ல
ஒரு நல்ல அக்கா.
ரைட்.
இன்னொன்னு சொல்லு, இன்னொரு நல்ல அக்கா.
சரி
ஓ, நீங்க என்ன மாதிரி வாழ்த்து தெரிவிக்க போறீங்க?
மயந்திக்கு நீங்க பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். மயந்தி சாப்பாடு மயந்தி சாப்பாடு தந்த பிறகு தான் பிறந்த நாள் வாழ்த்து சொன்னான் தெரியுமா?
ஆ
மைந்தாவுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஆ மழையில நனைஞ்சு கொண்டே இந்த பிறந்த தினத்தை கொண்டாடுறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
நல்லா இருக்குண்ணே, நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு, ஃபீலிங்ஸ் பெட்டரா இருக்கு.
அருமையா இருக்கு.
இது வந்து நினைவுகளா வந்து இருக்கும், ஆழமா பதியும். ஒரே மாதிரி செய்யறது பதியாது.
வாங்க வாங்க, முன்னுக்கு வந்து நிற்கணும் வாங்க.
சில சில வித்தியாசமான ஒரே மாதிரி செய்யறது வந்து பெரிய அளவுல பதிவு மனசுல நிக்காது.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மைந்தியத்தை.
என்ன மச்சான் இப்படியான நிகழ்வுகளை ஏன் இப்படியான ஓ இப்படி வித்தியாசமான இடத்துக்கு போய் செய்யக்குள்ள அது ஆழமா பதிஞ்சிருக்கும்.
இது இருக்கும், இது இருக்கும்.
அப்போ இருக்கா
மயந்திக்கு கேட்கட்ட மலையில போனோம் ஞாபகம் இருக்கு.
கடற்கரைக்கு போனோம் அப்பா அம்மா அந்த நினைவு குறிப்பிடக்கூடிய மாதிரிக்கு புதுசா இருக்கும்.
நல்லா இருக்கு.
அங்கே மெமரிக்கு வந்து கடல் வந்து பார்த்தீங்கன்னா ஓங்கி ஓங்கி ஒழிச்சு கொண்டிருக்குது முல்லைத்தீவு கடல்.
குளிக்கிறாங்க ஒரு குரூப்.
Right right. இப்போ மழை வந்து கடுமையாக இருக்கிற காரணத்தால் நாங்கள் வந்து இப்போ கடற்கரை அங்கால சைட்டு அங்கால அந்த போசை காட்டுங்க. பார்த்தீங்கன்னா இங்கே இவங்களை கண்ட்ரோல் பண்ணலாம். அது பார்த்துருக்க ஏன் ஐயா இப்படி கிட்ட போற? ஒரு அலை வந்தாண்டா சுருட்டி கொண்டு போயிருமா? இங்கே வா, வாயில புல்லா அப்பி போட்டு என்ன என்ன செய்யற நீ? கடலுக்கு கிட்ட போகக்கூடாது, தூரம் நின்று பார்க்கணும். இஞ்சால வாங்க அம்மாச்சி, பாத்தியா இப்படி பெரிய ஒரு அலை வந்தால் ஒரு அடியில் இழுத்தோண்டு போயிடும் பின்னால. அப்போ கடலுக்கு கிட்ட போகாம வெளியே இருந்து பார்க்கணும். இந்த கடல்ல அப்படியான சம்பவங்கள் நடந்திருக்கு. இங்கே எட்டன் இல்லைங்க, வாங்க. ஆ குளிக்கலாம், ஆனால் வாகனங்கள் எல்லாம் ஈரழிப்பாக காணப்படும். மற்றது கடல் கொஞ்சம் மோசமாக இருக்குது, அதால் குளிக்காது.
பாருங்களேன், அங்க ஒரு குரூப்.
ஆ ஓ, அங்கே ஒரு குரூப் குளிக்குது, ஆனால் நீங்கள் குளிக்காதீங்க, அவ்வளோதான் நான் சொல்கிறேன். இப்போ அந்த கடல் மழையும் அடிக்குது, இடிமின்னல் முழங்கி கொண்டிருக்கிறதால நல்ல ஒரு கிளைமேட்னா குளிச்சிருக்கலாம், ஆனால் இப்போ குளிக்காதீங்க.
என்ன
நாங்கள் இந்த முல்லைத்தீவோட அந்த சைட் போஸ்ட் அந்த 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 அதில் அழகாக இருக்கிற விஷயங்கள், அதில் இருக்கிறதுக்கு வச்சிருக்கிற விஷயங்களையும் ஒருக்கா மக்களுக்கு காட்டுவோம். வேறு யாக்களும் வந்தால் நீங்கள் இந்த முல்லைத்தீவோட அழகாக வந்து பாருங்கள். எனக்கு உண்மையிலேயே இந்த கிளிநொச்சி இந்த எங்களோட இந்த மாவட்டங்களுக்குள்ள முல்லைத்தீவு மாவட்டம் மிகவும் வந்து அழகான ஒரு இடமா வந்து பார்க்கணும். கடலால் சூழப்பட்டதும் அதே மாதிரி சிறு கடல்கள் அப்படின்னு சொல்லி தொடுவா எல்லாம் வந்து இணைகிற மிக ஒரு அழகான இடம். இன்னும் இது டெவலப் பண்ண வேண்டிய இடமா வந்து இருக்குது. இப்போ இன்னும் நிறைய வசதிகள் வந்துட்டுது, முதல்ல விட நிறைய வசதிகள் வந்து வந்திருக்குது. வாங்க அந்த சைட்டை ஒருக்கா போய் பார்ப்போம். சிறுவர் பாதுகாப்பு வாரம் அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்வு ஒன்று நடந்து கொண்டிருக்குது. அது ஒரு குறிப்பிட்ட குழுவினர் கூடி செய்து கொண்டிருக்கணும். என்ன எல்லாம் ஏறியாச்சா? இதில் அந்த முல்லைத்தீவில் பிரதான இடமா இருக்கிறது இது. நாங்கள் கேக் வெட்டிட்டோம், அங்கால வச்சு வெட்டிட்டோம். ஆனால் இங்கே பின்னேற டைமில் வந்தால் பொழுத கழிக்கக்கூடிய மாதிரிக்கு சகல வசதிகளும் வந்து இருக்குது. ஐஸ்கிரீம் கடை வருது. இன்றைக்கு ஞாயிறு சனியில் வந்து கூடுதலாக இங்கே பெரிய அளவிலான மக்கள் வந்து ஒன்று கூடுவினம். பாருங்கள் ரோட்டு இப்படியே நேராக போனால் அங்கால கருவாடுகள் அது இது வேண்டுறேன்னு சொன்னால் அப்படி கடற்கரை சைட்டோடையே வந்து போய் கொண்டிருக்கும். அங்கால வாடியல் அப்படின்னு சொல்லி நிறைய இருக்குது. முன்னுக்கு ஒரு சாப்பாட்டு கடை இருக்குது. அதே மாதிரி ஐஸ்கிரீம் கடைகள், சுண்டல், வடவண்டில், அதே மாதிரி எழுதியிருக்கு என்ன முல்லைத்தீவு கடற்கரை அப்படின்னு சொல்லி ஒரு அழகான போட்டெல்லாம் அடிச்சிருக்கு. அதெல்லாம் இப்போ தான் வந்து கொண்டு வந்திருக்குது. மக்கள் வெயில் நேரத்தில் வந்தால் இளைப்பாறக்கூடிய மாதிரிக்கான வசதி வாய்ப்புகளையும் கொண்டு வந்திருக்கணும். அங்கே பாருங்கள், ஏராளமான மக்கள் வந்து இருக்கிறதா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. கழிவுகள் அப்புறப்படுத்த வேணும். பிரதேச சபை இதை பொறுப்படுத்து நீட்டாக வந்து செய்திருக்கணும். என்ன ஓ, இந்த முல்லைத்தீவு கடற்கரையை வந்து வடிவாக சுற்றி ஒருக்கா காட்டுங்களேன் அப்படியே. அதில் அங்கே கடற்கரை சைட்டோட வந்து பார்த்திங்கன்னா மரங்கள் எல்லாம் வச்சு நீண்ட கால திட்டம் இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு இந்த இடம் மிக அழகாக காட்டக்கூடிய மாதிரிக்கு மரம் வளர்ப்புகளும் வந்து இந்த கரையில் வந்து நடந்திருக்குது. அதே மாதிரி மக்களும் வந்து வந்திருக்கணும். இப்போ மழை இல்லாட்டி இதை விட பெரிய அளவிலான சனத்தை வந்து இங்கே வந்து பார்த்துருக்கலாம். சகல இன மக்களும் வந்து வருவினம். சிங்களம், தமிழ், முஸ்லீம் என்று சொல்லி எல்லா இனத்தவர்களும் வந்து இதில் தங்களோட மகிழ்வு சந்தோஷமாக கழிச்சிட்டு. ஆ அப்படியா? செல்ஃபி தம்பி என்ன மாதிரி? ஆ அக்காவின் ரெண்டு பிள்ளைகளும் தான் வந்திருக்கணும்.
அக்கா என்ன செய்யற? அக்கா ரெண்டு பிள்ளைகளும் செல்ஃபி எடுத்து விடுங்க.
போட்டோ எடுங்கப்பா.
வெக்கப்படுறாங்க.
ஜெலஸ் இதுகளுக்கு, ஜெலஸ் இதுகளுக்கு.
ஆ அப்படியா?
ஓ, நீங்க அந்த நான் மட்டும் சொல்லிட்டேன்.
நீங்கள் இருக்கிறதங்க ஒட்டி சுட்டா. நீங்கள் கடலுக்காக தான் வந்தீங்களா?
அட வாங்க,
டேய் அழகா ஒரு போட்டோ ஒன்று எடுத்து விட்றா. டே
இப்பதான் பிடிக்குமா வேற என்று சொல்லி கொண்டிருக்கிறதுக்கு நீங்க இங்க வந்துட்டீங்க.
உண்மையாவா?
இவர் அந்த வெள்ளைக்கார ஐயா வச்சு நீங்க பேட்டி எடுத்து கொண்டு வந்தீங்க.
நீங்களும் ஒட்டி சுட்டான் தானா? ஓ, வெள்ளக்காரரோட காட்சியை பார்த்து நீங்கள் எப்படி அழகா தமிழ் கதைக்கணும் பாருங்க. எங்கட பொடியல் வந்து கடற்கரையில் ஒரு குட்டி ஃபன் ஒன்று எடுத்து கொண்டு இருக்கிறாங்களா?
போனாலே.
அப்படி சுத்தி சுத்தி வரட்டும், சுத்தி வரட்டும், பாரு சுத்தி வா. நல்லா அடியங்க.
பொடியல் ஒரு பண்ண எடுத்து வந்துருக்காங்களே. சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையான பாடல். அதுவும் கடற்கரை சைட்ல இருந்து அடிச்சு பாடுறன்றது நல்ல ஃபீல் ஒன்று கொடுத்தது. அங்க கையறுக்கா காட்டுங்க, அடி சிவந்திருக்குமா? அடிச்சு அடிச்சு.